நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரமாகிய தற்சமயம் பார்த்திங்கன்னா தமிழக பகுதிகளில், குறிப்பாக உட்பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் தீவிரமடைந்து கொண்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஆனபொழுதும் நாம் எதிர்பார்த்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா நம்ம இன்னுமுமே மிக பரவலான வெப்பசலன மழையை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இதற்கு முன்தினத்தில் ஒரு பரவலான வெப்பசலன மழையானது பதிவாகி இருந்தது. அப்படிங்கும் பொழுதே அதற்கு அடுத்த நாளாகிய நேற்று பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா நம்ம நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் இருக்கிறதுனால நேற்று தான். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 13/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 13ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 40 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:40 மணியாகிறது என்பதைப் போல கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்பது வெறும் 40 நிமிடங்கள் மட்டும்தான். இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உட்பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக சில இடங்களில் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் பார்க்க இயல்கிறது ரேடார் படங்களை பொறுத்தவரையில். அது மட்டுமல்லாது நள்ளிரவை ஒட்டிய இந்த மாதிரியான நேரத்தில் பொதுவாக நான் காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய விஷயம் என்பது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இது ஒன்றும் புதுசு கிடையாது நம்முடைய TAMILNADU WEATHER YouTube பக்கத்தை பொறுத்தவரையில். இப்பொழுது நிகழ்நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்களையும், அந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகள் தொடர்பாக சில விஷயங்களையும் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு பரவலான வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நேற்று முன்தினம் பதிவானது, நேற்று நம்மளால் வந்து ஆக்டிவிட்டீஸ் இருந்தது, அதாவது உட்பகுதிகளில் உங்களுக்கு வந்து மழை மேகங்கள் ஃபார்ம் ஆனது. ஆனால் ரொம்ப நேரம் அதால் நீடிக்க முடியல. ஸோ அது ஒன்று தான் வித்தியாசம். நேற்று முன்தினத்திற்கும் நேற்றுக்கும் இடையேயான வித்தியாசம் என்பது இது மட்டும்தான். அந்த மழை மேகங்கள் சஸ்டெயின் ஆகிருந்ததுன்னா அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மழை மேகங்களோட அது வந்து ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கும். அதன் பிறகு இந்த ஒட்டுமொத்த விஷயமுமே மாறி இருக்கும். ஆனால் நேற்று முன்தினமே நிறைய இடங்களில் பரவலாக மழையானது பதிவாகி இருந்ததன் தாக்கத்தினால அந்தந்த பகுதிகளில் என்ன மாதிரியான நிலவரமோ தெரியல, நிறைய இடங்களில் வந்து கன்வெக்ஷன் ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதனால தான் இந்த நிலை. ஆனபொழுதும் இது வந்து குறைவான நிலையெல்லாம் கிடையாது. உட்பகுதிகளை பொறுத்தவரையில் இது வந்து சிறப்பான நிலை தான். ஏன்னா இப்போ பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை பார்த்திங்கனாக்கா சில இடங்களில் உக்கிரமாக தான் என் கண்ணுக்கு தெரிய வருகிறது. குறிப்பாக சென்னிமலை, காங்கேயம், முதூர், வெள்ளக்கோயில் சுற்று வட்டார பகுதிகள். இது பார்த்திங்கனாக்கா திருப்பூர் மாவட்ட பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதி ரெண்டுத்துமே சேர்த்து இருக்கக்கூடிய இடங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சென்னிமலையாக இருக்கட்டும், அரச்சலூராக இருக்கட்டும், இவைகள்லாம் ஈரோடு மாவட்ட பகுதி. காங்கேயம் பார்த்திங்கனாக்கா திருப்பூர் மாவட்ட பகுதி. ஸோ ஒரு கட்டத்தில் முன்னாடி கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து கொஞ்சத்தையும், ஈரோடு மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் பகுதியையும், ஈரோடு மாவட்டத்திலேருந்து தெற்கு பகுதியையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சார்பான அந்த வடக்கு பகுதியையும் பிரித்து தான் திருப்பூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. திருப்பூர் நகரின் வளர்ச்சி அபரிமிதமாக இருந்ததன் காரணமாக நிச்சயமாக அந்த இடத்திற்கு ஒரு மாவட்டம் தேவைப்பட்டதுங்கிறதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. பட் இந்த இரண்டு மாவட்டங்களிலிருந்து சில பகுதிகளை பிரித்து தான் இந்த மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அதில் காங்கேயம் வந்து திருப்பூர் மாவட்டத்தின் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இப்பொழுது காங்கேயம், சிவன்மலை, கல்லேரி, நால் ரோடு, கீரனூர். இந்த கீரனூர் வந்து காங்கேயம் அருகாமையில் இருக்கக்கூடிய கீரனூர். அதே போல் பார்த்திங்கனாக்கா திட்டுப்பாறை, முள்ளிபுரம், இவை தவிர்த்து நாதக்கடையூர், அதே போல் பார்த்திங்கனாக்கா பாப்பம்பாளையம், இலைக்காட்டுப்புத்தூர் என பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. கம்பளியாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள். ஸோ பரவலான மழை மேகங்கள்னு சொல்லிடலான்னு வச்சுங்களேன். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் அரச்சலூர் மற்றும் சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அங்கேயும் பார்த்திங்கனாக்கா பல இடங்களில் குட்டம்பட்டி, ஓடநிலை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பள்ளத்துக்கடை சுற்று வட்டார பகுதிகள், உலகாபுரம் சுற்று வட்டார பகுதிகள், பிடாரியூர் சுற்று வட்டார பகுதிகள், இங்கூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. முதூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய முள்ளிபுரம் மாதிரியான பகுதிகளில், இலைக்காட்டுப்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் மிக பரவலாக ஒரு சில இடங்களில் வலுவான மழை மேகங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் தசவநாயக்கன்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, அரவக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகள் முதல் வேடன்சந்தூர் சுற்று வட்டார பகுதிகள் வரையில், வேடன்சந்தூர் வந்து திண்டுக்கல் மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட வடக்கு பகுதின்னு சொல்லலாம். அதே சமயம் அரவக்குறிச்சி பார்த்திங்கனாக்கா நம்ம கரூர் மாவட்ட பகுதி. ஸோ அரவக்குறிச்சி முதல் வேடன்சந்தூர் வரை இடையிலான அந்த சாலையில் ஜுங்கலுப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், வேளாஞ்செட்டியூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதையும் நம்மால் காண இயல்கிறது. சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நடுப்பட்டி, கடவூர், அயிலூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் குமாரவாடி சுற்று வட்டார பகுதிகள், கருப்பூர் சுற்று வட்டார பகுதிகள், இடையப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், புறத்தக்குடி சுற்று வட்டார பகுதிகள், இந்த மாதிரி நம்ம மணப்பாறை முதல் வேடன்சந்தூர் வரை இடையிலான அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் நம்ம பெருமாப்பட்டி மற்றும் தட்டையங்கார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இல்லை வளையப்பட்டி பெருமாப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஸோ இவைகள்லாம் சமீபத்தில் உருவான மழை மேகங்கள் தான். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, கடந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நேற்று இரவு நேரத்தில் 9 மணி வாக்கில் நான் ஒரு குரல் பதிவு பண்ணியிருந்தேன். அதில் நான் மன்னார் வளைகுடா பகுதிகளில் திரண்டு காணப்பட்டிருந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ரொம்ப சாதாரணமாக அதை எடை போட முடியாது. கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாநகருக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் வந்து காட்சி அளிக்குது. இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் தூத்துக்குடி மாதிரியான ஒரு பகுதியில் மழை பதிவானதென்றால் அதை நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். கொஞ்சம் ரேரான விஷயம்தான் எனக்கு தெரிஞ்ச வரையில். விழுப்புரத்தில் 600 மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு வாரத்திற்குள்ளாக தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் வெப்பசலனத்தின் வாயிலாக கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் பொழுதே அதுவே ஒரு அபூர்வமான விஷயந்தான். இப்போ சமீப காலத்தில் நம்ம அந்த மாதிரிலாம் பார்த்ததில்லை இல்லையா அந்த ஆக்டிவிட்டீஸை. தென்மேற்கு பருவமழைனா என்னது, நமக்கு வெப்பசலன மழை பெய்யும், ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் நல்லா பெய்யும் கோஸ்டல் டிஸ்ட்ரிக்டில். பட் அப்போ கூட பார்த்திங்கனாக்கா இந்த அளவிற்கு 600 mm ஆஃப் ரெயின்ஃபால் ஒரு வாரத்திற்குள்ளே பதிவானதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயமாக தான் நமக்கு வந்து பார்க்க தோணுது. சமீப காலத்தில் நம்ம அந்த மாதிரி பார்த்ததில்லை விழுப்புரம் மாநகரில் பதிவான அந்த மழை போல். அதே போல் ஊத்தாங்கரை, செங்கம் இந்த மாதிரியான பகுதிகளில் தொடர்ச்சியாக சில நாட்களாக மழையானது பதிவாகி வந்தது. அதுவும் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே போல் சில பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், எங்கள் ஊரெலாம் 8 நாளாக மழை பெய்யுதுங்கன்னு. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான பெக்குலியர் சேஞ்சஸை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமாக நம்ம வந்து நோட் செய்து வைத்து கொள்ள வேண்டிய விஷயம்தான், கவனமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். 2024 வெப்பசலன மழை காலகட்டம் என்பது நிச்சயமாக கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் நம்ம இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். இதை பேஸ் செய்து நம்ம அடுத்த கட்ட, அதாவது அடுத்த வருடங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கணிப்புகளை வந்து வெளியிடும் பொழுது இந்த காலகட்டத்தை நினைவில் வைத்து கொண்டு இதற்கு தகுந்தாற் போல தான் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் நம்மளுடைய கணிப்புகளை நம்ம முன்வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருஷம்தான் இது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ தூத்துக்குடி மாநகருக்கு கிழக்கில் நெருக்கத்தில் கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. உங்களில் யாராவது தூத்துக்குடி மாநகரில் இருந்தீங்கனாக்கா நீங்கள் கிழக்கில் கடலை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குது, மின்னல் மின்றது தெரியுதா, இல்லை இடி சத்தம் ஏதாவது கேட்குதா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் தூத்துக்குடி மாநகரில் இப்போ என்ன மாதிரியான சினாரியோ இருக்குது, அமைதியாக இருக்கா, இல்லை என்ன மாதிரி இருக்குது, புழுக்கமாக இருக்கா, இல்லை காற்று அதிகமாக இருக்கா? ஸோ எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நீங்கள் வந்து எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக ஆம்பூர் சுற்று வட்டார பகுதி, இது நாம் எதிர்பார்த்திருந்த பகுதி தான். நிறைய பகுதிகளை எதிர்பார்த்திருந்தோம், அதில் இதுவும் ஒரு பகுதின்னு சொல்லலாம், திருப்பத்தூர் மாவட்ட பகுதி. ஸோ ஆம்பூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சாலையில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பேரணாம்பட்டு அருகில் கூட குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ராமாக்குப்பம் மற்றும் பேரணாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், ஆம்பூர் பேரணாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், குடியாத்தம் பள்ளிகொண்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருவாலம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கான மழை வாய்ப்புகளை நான் உறுதியப்படுத்தி இருந்தேன். அதில் எனக்கு வந்து டவுட்டே கிடையாது. ஆப்வியஸ்லி அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஒரு கண்டிஷனில் நமக்கு கிளியராக தெரியும் சில மழை வாய்ப்புங்கிறது. அந்த மாதிரி தான் இந்த விண்ட் டைரக்ஷனை பார்த்தாலே ஓரளவிற்கு அந்த சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நம்மளால் உறுதிப்படுத்திட முடியும். அதில் வந்து நமக்கு வந்து நோ டவுட்டுன்னு சொல்லலாம். பட் ஆனால் மாதிரிகள் காட்டும் பொழுது நேற்று பிற்பகல் நேரத்தில் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. நண்பர் கூட ஒருத்தர் புதுச்சேரியிலேருந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார். அவர்கிட்ட கூட நான் சொல்லியிருந்தேன், நேற்றே ரொம்ப பரவலான வெப்பசலன மழை பதிவாக இருந்தது. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது நம்ம வச்சிட்ருக்கிறதுல, இல்லை மாடல்ஸ் காட்டுதுங்கிறதுனால அப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். பட் என்ன சிக்கல்னாக்கா இதற்கு முன்பு அப்படி நடந்து விட்டது. இப்போ இதற்கு முந்தைய தினங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பசலன மழை பதிவானது. அடுத்த நாள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம், ஆமாம் கம்மியாக இருந்தது. அதன் பிறகு ஒரு கடந்த வாரத்தில் நான் சொல்கிறேன், ஒரு வாரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சது, அடுத்த நாள் ஓரளவிற்கு குறைந்திருக்கும்னு நினச்சேன், அது மாதிரி குறைந்திருந்தது. அதாவது மழை பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையும் மழை பதிவாகக்கூடிய ஒட்டுமொத்த அளவும் சற்று குறைவாக இருக்கும் அதற்கு முந்தைய நாளுடன் ஒப்பிடுகையில். அப்போ அடுத்த நாள் அந்த மாதிரி தான் இருந்தது. அதற்கு அடுத்த நாள் நம்ம வந்து எதிர்பார்த்தோம், ஆனால் அடுத்த நாள் அப்படி இல்லை. ஒரு நாள் மழையும் இருந்தது, அடுத்த நாளும் தொடர்ந்து பரவலான மழையும் இருந்தது. அதில் தான் அந்த விழுப்புரம்லாம் வந்து மாட்டினது. தொடர்ச்சியாக ஒரு 4 நாளாக வந்து 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழைங்கிறது வந்து கொஞ்சம் டிப்பிக்கலாக இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நான் வந்து பார்க்கும்பொழுது. அதில் தான் அந்த ஊத்தாங்கரை செங்க மாதிரியான பகுதிகளெல்லாம் நான் மென்ஷன் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி கூட பாலக்கோட்டில் வந்து மழை மேகங்கள்லாம் பதிவாகி கொண்டு தானே இருந்தது. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்தான். அதில் வந்து மறுக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. ஸோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். பட்டு இதை பேஸ் பண்ணி இப்போ வந்து ஊடகங்களில் அதிகமாக சொல்லக்கூடிய விஷயம் என்பது இன்றைக்கி கூட நான் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அந்த தம்ப்நெயில்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுது. நானும் வெதர் ரிலேட்டட் கண்டென்ட் தான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் என்னவோ தெரில, எனக்கு வந்து அந்த வெதர் சம்மந்தமான அந்த விஷயங்கள்லாம் வந்து அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது. அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறது அந்த அல்காரிதம் எப்படி புஷ் பண்ணுதுன்னு எனக்கு வந்து தெரியல. இன்றைக்கி கூட யாரோ ஒருத்தர் உட்காந்துட்டு சென்னைக்கு வரப்போகிற பெரு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி தம்ப்நெயிலை பார்த்தாலே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு மக்களை வந்து அச்சுறுத்தும் வகையிலான ஒரு தம்ப்நெயிலாக வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா? நம்ம வந்து நேர்மையாக ஒரு விஷயத்தை செய்கிறோம், நம்ம வந்து மிகைப்படுத்தி எந்த விஷயத்தையும் சொல்லலை, ரொம்ப அதிகரித்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு மேலே நம்ம வந்து போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் ஒன்று இருக்கும். பட் இது ரெக்கமெண்ட் பண்ணுற கண்டென்ட்லாம் பார்த்தோம்னாக்கா எனக்கு வந்து நான் பார்க்கும்போது எனக்கே வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இது நம்ம எந்த மாதிரியான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், என்ன மாதிரியான ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், இப்படி இல்லாமல் வந்து ஒரு வியூஸ்க்காக நம்ம வந்து ஒருத்தரை பயமுறுத்தணும், இப்படி இல்லாமல் ஒரு தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட்லாம் எனக்கு வந்து காட்டுது. அது வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை. உங்களுக்கு இதில் ஏதாவது என்ன ஓட்டம் இருந்ததுன்னா அதை மறக்காமல் நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க பிறருக்கும். இது இப்படி தான் இருக்குமா, இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இப்படி தான் இருக்குமா, தம்ப்நெயில்ஸ் இப்படி தான் இருக்குமா, எதுவுமே எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குமா? இந்த ஒரு விஷயத்துக்குன்னு இல்லை, எல்லா விஷயத்துக்கும். வெதர் மட்டும் கிடையாது. இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்க போகிறது அடுத்த 2 மாதங்களுக்கு பிறகு, அது வந்து ஓகே. பட் இப்போ வந்து பரவலான வெப்பசலன மழை பதிவாகுவது என்பது எத்தனை பேர் கண்ணுக்கு உறுத்தலாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. அதனால் வந்து இப்போ ஒரு மாதிரியாக அழிய போகிறது, தமிழகத்திற்கு பேராபத்து, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் தம்ப்நெயிலில் பார்க்கும்பொழுதும் அதை பிரயோகித்து அவர்கள் கண்டென்ட் மேக் பண்ணும்போதும் கண்டென்ட் மேக் பண்ணி அதை வந்து அதிக பேரை பார்க்க வைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணி அதில் அவங்க சக்ஸஸும் வந்து பண்ணுறாங்க. அதுதான் வந்து ரொம்ப வெட்கக்கேடாக இருக்கிறது. இதுக்கு வந்து அல்காரிதம் காரணமாக இல்லை வந்து உண்மையிலே இதைத்தான் வந்து நிறைய பேர் விரும்புகிறாங்களா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியின் நேரத்தை நான் அதிகரிக்க விரும்பலை. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. கடந்த காணொலியிலேயே ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணியிருந்தார், ஒரு நண்பர். அவர் சொல்லியிருந்தார், கொஞ்சம் காணொலியின் நேரத்தை குறைவாக பதிவு பண்ணுங்கன்னு. பட் இப்போ பேசுகிறதெல்லாம் வந்து நான் வந்து நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி தானே, எப்படியும் நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கேட்க போகிறீங்க. இப்போ நான் நிகழ்நேர தகவல்களை பதிவு பண்ணிவிட்டு வேறு சில விஷயங்களை உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணணுங்கிறதுக்காக டிஸ்கஸ் பண்ணுறேன், வேறு எதுவும் கிடையாது. பட் ஆனால் பிற்பகல் நேர காணொலியின் நேரத்தை வந்து குறைக்கிறதுங்கிறது வந்து சாத்தியமற்ற ஒன்று. இன்றைக்கி அத்தனை இடங்களில் மழை பதிவாகி இருந்ததுன்னா நம்ம வந்து என்ன பண்ணியிருக்க முடியும்? இப்போ நேற்றைய தினம் நான் பதிவு பண்ணேன், சில இடங்களில் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவானுச்சு. பட் திருச்சியிலலாம் மழை வந்து பதிவாகலை. இன்றைக்கும் திருச்சி மாவட்டத்தில் ரொம்ப பெரிய அளவில் மேசிவான ரெயின்ஃபால் இருந்த மாதிரி நமக்கு தெரியல. பட் ஆனால் இப்போ ஈரோடு மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனுடைய நகர்வுகளை பொறுத்து மழை வாய்ப்புகள் சில இடங்களில் உட்பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அமையும். அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் நான் சொல்கிறது என்னென்னாக்கா, இப்போ நம்ம பொதுவாக மழை வாய்ப்புகளில் ஒரு ஒரு பகுதிகளாக முதல்ல என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், அடுத்தது அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கலாத்துக்கெலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் வந்து எந்த ஒரு பகுதியையும் எந்த ஒரு மாவட்டத்தையும் நம்ம வந்து மிஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் ஒரு காணொலியின் நேரம் என்பது அதிகரிக்கிறது. அப்புறம் மழை அளவுகளை நம்ம பதிவு பண்ணும்போதும் காணொலியின் நேரமானது அதிகரிக்கிறது. அதனால் பிற்பகல் நேர காணொலியின் நேரத்தை குறைப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அது கொஞ்சம் ஒரு டீட்டெயில்டு ஃபார்மேட்டில் இருக்குது. பட் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவுகளில் பெரும்பாலும் நம்ம வந்து அதிக நேரம் எடுத்துக்கொள்றதில்லை. பட் இந்த காணொலியை அதிக நேரம் தான் எடுத்திருக்கேன். 15 நிமிஷத்தை கடந்து தான் போகுது. பட்டு ஆனால் அதில் பேச வேண்டிய விஷயம் தானே, உங்களுக்கே தெரியுது இல்லையா? நீங்களும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கீங்க. இந்த விஷயம்லாம் நல்லதுக்குன்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா? The end, இது ஒரு டைட்டில், ஒரு கண்ட்ரியோட பேர் போட்டு த எண்ட். ஸோ இது வந்து ஒரு தம்ப்நெயில். சரி, இந்த தம்ப்நெயில் உள்ள கண்டென்ட் சில பேர் வந்து அந்த மாதிரி தம்ப்நெயில் வச்சுட்டு உள்ள கண்டென்ட்டாவது ஓரளவுக்கு கொடுக்குறாங்க. சம்மந்தமே இல்லாமல் யார் யாரையோ கூப்பிட்டு இது வரைக்கும் யாருக்கு அவங்களுக்கு வெதர் ரிலேட்டட் நாலேஜ் இருக்கா இல்லையா, கொஞ்சம் அவங்களுக்கு வந்து எத்தனை வருஷமாக அவங்க வந்து வெதரை வந்து இன்டர்பிரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை வந்து எத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து அவங்க வந்து பார்க்குறதில்ல. பொதுவாக யாரையோ கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேச வச்சு அதில் வந்து ஒரு கண்டென்ட் அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக படுது. இது என்ன மாதிரியான ஒரு சமூகங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நான் முன்வைக்கணும்னு எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.